தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஏழை மக்கள் வந்து இருக்காங்க. சாதாரணமாக இந்த 1000 ரூபாய் உதவித்தொகையை நம்ம கொடுக்கறதுனால அவங்களுடைய வளர்ச்சி நம்ம அந்த பொங்கல் நேரத்தில் அவங்களுடைய செலவை சரி செய்ய முடியாது. பொங்கலுக்கு ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சின்ன பையனுக்கு துணி எடுக்கிறதுக்கு ஒரு 1000 ரூபாய் செலவாயிடும். ஒரு குடும்பத்திற்கு 6000 ரூபாயை அவங்க வந்து பொங்கல் பரிசு தொகையாக கொடுத்தாங்கன்னா ரொம்ப அது அவங்களுக்கு உதவியாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். வரலாறு பேசுவோம் என்ற தலைப்பில் இன்னைக்கு நாம் பேசுவோம். பொங்கல் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு பச்சரிசி, கரும்பு போன்ற பொங்கல் தொகுப்பு கொடுக்குறாங்க, வேட்டி சேலையும் கொடுக்குறாங்க. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஏழை மக்கள் வந்து இருக்காங்க. சாதாரணமாக இந்த 1000 ரூபாய் உதவித்தொகையை நம்ம கொடுக்கறதுனால அவங்களுடைய வளர்ச்சி நம்ம அந்த பொங்கல் நேரத்தில் அவங்களுடைய செலவை சரி செய்ய முடியாது. பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பொங்கலுக்கு ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சின்ன பையனுக்கு துணி எடுக்கிறதுக்கு ஒரு 1000 ரூபாய் செலவாயிடும். ஆனால் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த குடும்ப தலைவன், அந்த குடும்ப தலைவி அவங்க பிள்ளைங்களுக்கு துணி எடுக்கிறதுக்கு, அப்புறம் அவங்களுடைய தங்கச்சிங்கமார்களுக்கு துணி எடுக்கிறதுக்கு போன்ற அனைத்து செலவுகளையும் வந்து ஒரு குடும்ப தலைவனே செய்ய வேண்டியிருக்கு. இந்த 1000 ரூபாய் உதவித்தொகை என்பது மிக குறைவானது. ஆனால் ஒரு பொங்கல் திருநாள் அன்னைக்கு ஒரு குடும்பத்திற்கு 6000 ரூபாயை அவங்க வந்து பொங்கல் பரிசு தொகையாக கொடுத்தாங்கன்னா ரொம்ப அது அவங்களுக்கு உதவியாக இருக்கும். ஏன்னா அந்த 6000 ரூபாய் தான் அந்த ஒரு குடும்பத்திற்கு தேவையான அனைத்து செலவுகளையும் அவங்க சரி செய்யக்கூடிய விதமாக அது அமையும். பொங்கலில் பார்த்தீங்கன்னா இந்த கரும்பு, ஒரு கரும்பு தான் ஒரு குடும்பத்துக்கு கொடுக்குறாங்க. அந்த ஒரு கரும்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாங்குறதுக்கே வந்து அவங்களுக்கு காலதாமதமாகி அந்த பொங்கல் தொகுப்பு வாங்குறதுக்கு ஒரு 3 நாட்களாகவே அவங்க கடந்து போகிறாங்க. இதை விட என்ன ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா,